நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கான அதிமுக குழுவின் கருத்து கேட்பு கூட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுக தேர்தல் அறிக்கை குழு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அமைக்கப்பட்டது. அண்மையில் ஆலோசனை நடத்திய இந்த குழு இன்று முதல் பத்தாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் சென்று அனைத்து தரப்பினரிடமும் கருத்துக்களை கேட்டு தேர்தல் அறிக்கையினை தயாரிக்க உள்ளது. முதற்கட்டமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு தரப்பினரிடம் கருத்துக்களை கேட்டனர். முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் ஏற்பாட்டில் சென்னையை அடுத்த வேலப்பன்சாவடியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் விவசாயிகள், மீனவ பிரதிநிதிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள், அரசு ஊழியர்கள், மாணவர்கள் மற்றும் பொது நலன் சார்ந்த அமைப்புகள், அமைப்பு சாரா தொழிலாளர் பிரதிநிதிகள் என பல்வேறு அமைப்பினர் தங்களது கருத்து மனுக்களை அளித்தனர்.